ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுகாவில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சயனாபுரம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் சயனாபுரம், கீழ் வெங்கடாபுரம், சிறுணமல்லி, ஆட்டுப்பாக்கம் ஆகிய நான்கு ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. இந்த மனுவில் வீட்டுமனை பட்டா, முதியவர் ஊக்கத்தொகை, பட்டா பெயர் மாற்றம், வேளாண்மை துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட துறைகளில் சம்பந்தமாக பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர்.